வணக்கம் நண்பர்களே. இன்று அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் மூன்றாவது குறள், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். அறத்தின் வலிமையை பற்றி பேசத் தொடங்கிய திருவள்ளுவர் முதற்குறளில் அறத்தால் விளையக்கூடிய இரண்டு பயன்களை குறிப்பிட்டார். இரண்டாவது குறளில் அறத்தை செய்வதால் பயன் விளையும் என்றும் அறத்தை மறத்தலால் கெடுதியே மிகுதியாக விளையும் என்றும் வலியுறுத்தி சொன்னார். இப்போது அவர் உங்களை அறத்தை செய்ய தூண்டுகிறார். எவ்வாறு தூண்டுகிறார்? அவர் சொல்வது என்ன? ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே. ஒல்லும் வகை என்றால் என்ன? எவ்வாறெல்லாம் இயலுமோ உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு, உங்களுடைய ஆற்றலுக்கு ஏற்றவாறு நீங்கள் அறத்தினை செய்க. ஒரு முக்கியமான சொல்லாட்சியை இங்கே பார்க்க வேண்டும். அறம் என்று சொல்லாமல் அறவினை என்று குறிப்பிட்டார் திருவள்ளுவர். அறவினை என்றால் இந்த அறத்தால் செய்யப்படுகின்ற செயல்களை, அறச்செயல்களை நற்செயலாக கொண்டார். அதாவது நீங்கள் இயன்றவாறெல்லாம் நற்செயல்களை செய்ய வேண்டும். அறம் என்பதனை நற்செயலாக கொண்டார் திருவள்ளுவர். நீங்கள் உங்கள் ஆற்றலுக்கு ஏற்றவாறு நீங்கள் இல்லறத்தில் இருந்தால் உங்கள் பொருள் அளவிற்கு ஏற்றவாறு அறத்தினை செய்ய வேண்டும். நீங்கள் துறவரத்தில் இருந்தால் உங்கள் உடம்பு நிலைக்கு ஏற்றவாறு அறங்களை செய்ய வேண்டும். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே. ஓவாதே என்றால் என்ன? இடையறாது, ஒழியாது. அறத்தினை செய்ய நீங்கள் தயங்கக்கூடாது. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். இந்த அறத்தினை எவ்வாறு செய்வது என்ற கேள்வி உங்களுக்கு பிறக்கும். கடவுள் வாழ்த்தில் நாம் கடவுளை எவ்வாறு அணுகுவது என்பதற்கு ஒரு மூன்று செயல்களை குறிப்பிட்டோம். அதாவது மனத்தினால் அவனை சிந்திக்க வேண்டும், வாக்கினால் அவன் புகழை பாட வேண்டும், மெய்யினால் அதாவது நம்முடைய உடம்பினால் அவனை வணங்க வேண்டும். மனம், மொழி, மெய்களால் கடவுளை போற்ற வேண்டும் என்று கடவுள் வாழ்த்தில் குறிப்பிட்டோம். அதே போல இங்கு இடமாவது என்ன? செல்லும் வாயெல்லாம் செய்வது எப்படி?
நற்சிந்தனையால், நற்சொல்லால், நற்செயல்களால் இந்த அறத்தினை செய்ய வேண்டும். ஆக எண்ணத்தில் அறம் இருக்க வேண்டும். தூய சிந்தனை அது அறம். தூய சொல், பழுதில்லாத சொல், யாருக்கும் பாவத்தை விளைவிக்காத, யாரையும் துன்புறுத்தாத சொல் நற்சொல். நற்செயல், நாம் செய்யும் செயல்கள் யாவும் நற்செயல்களாக இருக்க வேண்டும். ஆக மனம், மொழி, மெய் இவை மூன்றையும் தொடர்புபடுத்தி நம்முடைய மனத்தாலும் நாக்கினாலும் நம்முடைய உடம்பினாலும் அறச்செயல்களை செய்ய வேண்டும். எப்போது செய்ய வேண்டும்? இடையறாது செய்ய வேண்டும். எவ்வாறு செய்ய வேண்டும்? ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே, அதாவது இயன்றவாறெல்லாம் செய்ய வேண்டும். ஒரு குழந்தைக்கும் அறம் இருக்கிறது, ஒரு பெரியவர்களுக்கும் அறம் இருக்கின்றது. ஒரு சாலையில் முள் கிடக்கிறது அல்லது ஒரு ஆணி கிடக்கிறது, நீங்கள் பார்த்து விட்டீர்கள், அதை தவிர்த்து நீங்கள் கடந்து செல்லலாம். அதை விடுத்து அந்த ஆணியையோ முள்ளையோ ஒரு ஓரமாக போட்டால் அது நீங்கள் செய்யக்கூடிய அறத்தில் அடங்கும். ஒரு பொது குழாயில் தண்ணீர் வீணாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதை அடைப்பதனால் நமக்கு ஒரு பயனும் விளையப் போவதில்லை. தண்ணீர் வீணாவதால் நாம் ஏதும் சிரமப்படுவதில்லை. இருந்தாலும் குழாயை அடைத்து சென்றால் அது ஒரு வகையான அறப்பயன். அதனால் இந்த அறப்பயனால், இந்த ஒரு சிறு செய்கையால் நீங்கள் சிறப்பை பெறலாம், அதாவது வீடு பேற்றை பெறலாம், பிறவாமையை பெறலாம், அல்லது செல்வத்தை பெறலாம், அதாவது சொர்க்கத்தை பெறலாம், துறக்கத்தை பெறலாம் என்கின்றார் திருவள்ளுவர். ஆக இப்பொழுது அறம் செய்வது எவ்வாறு என்பதனை அறம் என்றால் என்ன என்ற விளக்கத்திற்கு வந்துள்ளார். ஜியு போப் ஐயர் அவர்கள் அறம் என்பதற்கு அவர் கொடுத்திருக்கின்ற வார்த்தை வர்ச்சு என்பதாகும். நாம் அறம் என்பதை நேர்மை என்ற பொருளில் கொள்கிறோம், அறம் என்பதை கொடை என்ற பொருளில் கொள்கிறோம், அறம் என்பதை எவ்வாறு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய சொல்லில் தூய்மை இருந்தால், உங்களுடைய செயலில் தூய்மை இருந்தால், உங்களுடைய எண்ணத்தில் தூய்மை இருந்தால் அதுதான் அறம். அந்த வகையெல்லாம் உங்களால் இயன்றவாறு செய்க என்கின்றார் திருவள்ளுவர். இப்போது ஒருவாறாக நீங்கள் அறம் என்றால் என்ன என்று விளங்கி கொண்டிருக்கலாம். இனி அடுத்த குறளை பற்றி சிந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.